இந்த பெருமானார் அரிவாட்டாய நாயனார் இருக்காரு, அவர் பெரிய கோடீஸ்வரராக இருந்தவர், பல கோடி நிலங்களுக்கு உரிமையாளராக இருந்தார். அத்தனையும் உடைச்சு போட்டார் சாமி. திருமுதே கிடைக்காம பண்ணி கீரையை சாப்பிட வச்சு அப்புறம் தண்ணியை குடிக்க வச்சு அந்த நிலைக்கு தயாராக பாரு, தயாராகிறாங்க பாருங்க நாயன்மார்கள். சரி, அரிவாட்டாயர் இப்படி கலிய நாயனார் ஒற்றியூர்ல எண்ணெய் ஊற்றி விளக்கேத்துறார். அவரும் பெரிய கோடீஸ்வரர், அத்தனை செல்வத்தையும் மறைய வச்சார், அவரை கூலி வேலை செய்ய வச்சார், வீட்டை விற்று விளக்கேற்ற வச்சார், மனைவி விற்கிறதுக்கு கையை பிடிச்சிக்கிட்டு தெரு தெருவா அலைய வச்சார். கவனிங்க, இது அவர் மட்டுமா சம்மந்தப்பட்டது? நாயனார் அவர் மனைவியும் சம்மந்தப்படுறாங்க பாருங்க. அந்த அம்மையும் கூட்டிக்கிட்டு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, சிவபக்தியினுடைய சிரமம் தெரியும். அந்த அம்மையும் எவ்வளவு கூட வரணும் கணவரோட ஒத்துழைச்சு தெரு தெருவா போய் கூவி கூவி விற்கிறேன்னு சொல்லி, ஆனால் அது யாரும் வாங்க முன் வரல. தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. அதனால் அங்கே இருக்கிறவங்க அம்மையை பார்த்துட்டு வணங்கிட்டு போயிட்டாங்க, கலியநாயனார் மனைவியை பார்த்து. கடைசியாக கோயிலுக்கு போய் விளக்கேற்றுறதுக்கு எண்ணெய் இல்லைன்னு தான் உடம்புல ஒரு திரவம் இருக்கே, ரத்தம், குருதியை செலுத்தி உறுதி பூண்டு விளக்கேற்ற முயன்றார் கலியர். பாருங்க, நம்மளால முடியுமா? குருதியை எண்ணெயாக்கி உறுதியா தொண்டு செய்தவர். அப்ப சாமி வர்றாரு. அதிபத்தரை பார்த்தோம்னா அவர் கடல்ல மீனை சாமிக்கு போட்டுக்கிட்டே இருக்காரு, மீன் கிடைக்கல. வீட்டில் எல்லாரும் பட்னி, குழந்தைகள் பட்னி, மனைவி பட்னி, கவலையே படலை. உலகத்தையே விலை வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய மீன் வந்தாலும் அதையும் தூக்கி சாமிக்கு போடுறாரு. சென்று என்னை ஆளுடையவருக்கு ஆளாகுக என்று. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அப்பதான் நமக்கு கொஞ்சம் தைரியம் வருது வாழ்க்கையில. இந்த மாதிரி சிரமங்கள் வரும்போது இறைவன் நம்மளை கவனிச்சுக்கிட்டு இருக்கார், நமக்கு அருள் பேரருள் வரப்போறது, இந்த பின்னடைவை கொண்டு நாம தளர்ந்து விடக்கூடாது தொண்டுல ஏன்னா உறுதிப்பாடு எப்படி வரும்? பெரிய புராணத்தினால தான் வரும். இல்லாட்டி சின்ன அளவில் ஒரு வாழ்க்கையில் ஒரு சலனம் ஏற்பட்டுடுச்சுன்னா நம்மளால சிவபக்தி பண்ண முடியாது. இதை முன்னாடியே சாமி ஆசிரியர் சொல்லுவார் திருநகர சிறப்புல. ப இதுக்கு அவர் சொன்ன பேர் சொல்றேன், பணிப்பில் சிந்தையினில் உண்மை பான்மை என்று சொல்லுவார். அசையாத சிந்தை, அதுல நெகிழாத பக்தி, இதுதான் நாயன்மார்கள். எந்த நிலையிலையும் பார்த்தீங்கன்னா நாயன்மார்கள் தான் ஜெயிப்பாங்க. ஆசிரியர் சொல்லுவார் Thiruthondar புராணத்துல, அன்பின் வென்ற தொண்டர் அப்படின்னு. அன்பினால வென்றாங்க. கடை பார்த்து முடி முடிவு பார்த்தோம்னா சிவபெருமான தோல்வி உறச் செய்து இவங்க வெற்றி பெறுவாங்க அன்பினால. எந்த வேணா நடக்கட்டும் அப்படின்னு.
இதுக்கு நிறைய நாயன்மார்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒத்தரை மட்டும் சொல்லிட்டு நான் திருப்பி காரைக்கால் மட்டும் வந்துடுறேன். திருநாவுக்கரசர் கைலை யாத்திரை போறார். செந்தாமரை நிகர்த்த திருவடி தேஞ்சு கணுக்கால் வரைக்கும் இல்லாம போயிடுது. கையால தாவி தாவி நீந்தி நீந்தி போறார். கைகள் மணிக்கட்டு வரைக்கும் தேய்ந்து இல்லாம போயிடுது. புரண்டு புரண்டு போறார். விழா எலும்பெல்லாம் உடைஞ்சு ரத்த விளாரியா திருமேனி மாறுது. அப்பையும் கவலைப்படலை. தப்புறச் செயலன்றி அன்னறி தங்கினார் தமிழ் ஆழியார் அப்படின்னு புராணம் சொல்லுது. அப்ப அவருக்கு சேவகம் செய்ய எந்த உறுப்பும் இல்லை, எல்லாம் போயிடுது, சிதைஞ்சு போயிடுது. நான் சேவகம் செய்ய ஒத்து ஒரு ஒரே ஒரு பொருள் இருக்கு, தமிழ். அது இறைவனுடைய கவனத்தை ஒருவால் ஈர்க்கும். அந்த தமிழ் தான் இவர் ஆளுகின்ற தமிழ், இவரால் ஆளப்படுகின்ற மொழி. அந்த மொழிக்கு தலைவர் இவர் தான், தமிழ் மொழி தலைவர். இத்தமிழுக்கு மண்ணான வாகீச திருமுனி. அப்பையும் சாமி வந்து ஒரு முனிவர் வடிவத்தில் வந்து ஒரு சோதிக்கிறார். ஏன் வந்த திரும்பி போகணும்? ஒரு கவலையாப்படுவார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கால் போயிடுத்து, திருக்கா திருப்பாதங்கள், திருக்கரங்கள், திருமேனி, விழா எலும்பு எல்லாம் என்ன சொல்றாரு தெரியுமா? இப்ப சைவத்தினுடைய உச்சகட்ட வைராக்கியத்துக்கும் உறுதிக்கும் அவரை விட்டா யார் இருக்கா? அதை தான் அப்பூதியார் சொல்லும்போது திருத்தொண்டின் உரைப்பாலே வென்றவர் அப்பூதியார். திருத்தொண்டினுடைய உரைப்பு. இப்ப திருத்தொண்டு செய்ய செய்ய தான் இந்த வைராக்கிய பக்தி நமக்கு வரும். அதுக்கு புராணங்களை கேட்டு கேட்டு நம்ம மனசை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பயிற்சி பயிற்றுவித்து கொண்டே வர வேண்டும். ஆளும் நாயகன் கையிலேல் இருக்கை கண்டல்லால் மாளும் குடல் கொண்டு மீள. இத்தனை கஷ்டப்பட்டு போனார்ல அப்பர். காரைக்காலமா அவ்வளவு வேகமா போனாங்க. வடதிசை தேசமெல்லாம் மனதினும் கடிது சென்று தொடையவிழ் இதழிபாணி சூலபாணியனார் மேவும் படருளி கையிலே வெப்பின் பாங்கு அணிந்து ஆங்கு காலின் நடையினை தவிர்த்து பார்மேல் தலையினால் நடந்து சென்றார்னு அவர் புராணத்தில் வருது. இத்தனை கஷ்டப்பட்டு அப்பர் போன இந்த கைல யாத்திரைய வாயு வேகம் மனோவேகம்னு சொல்லுவாங்களே, அந்த வேகத்துல சென்று போய் பார்த்தவங்க அம்மா. முதல் பார்வை அம்மா மேல, அம்மா மேல யாரோட திருஷ்டி படுறது தெரியுமா? பிராட்டியார் உமாதேவியார். அப்படிதான் வரும். அம்பாள் பார்த்து தான் சாமிகிட்ட சொல்லுவாங்க.
யார் இவங்க, யார் வர்றவங்க அப்படின்னு சாமி அறிமுகப்படுத்துகிறார். இந்த இடம் நமக்கு ரொம்ப முக்கியமான இடம். அம்மையையும் அப்பனையும் பிரிக்க முடியாது. வரும் இவள் நம்மை பேணும். நம்மை இந்த பன்மை சொல்ல சொல்றார். அதாவது உன்னை உமாவாகிய உன்னையும் Sivan ஆகிய என்னையும் போற்றி பாதுகாக்கிறவங்க இவங்க. அம்மை எதை வச்சு அப்படி சொல்றார் சாமி? வீட்டுக்கு வந்த ஒவ்வொரு அடியாரையும் விடையவந்தன் அடியாரே பெறலறிய விருந்தானால் பேறு இதன் மேல் இல்லை எனும் அறிவினராய் வந்தவங்களை மாதொருபாகரா பார்த்துருக்காங்க அந்த அம்மா ஒவ்வொரு சிவனடியாரையும். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், எந்த மாதிரி பக்தி பண்ணியிருக்காங்கிறத சிந்திக்கணும். திருநீர் சாத்தின்னு வந்தா போறோம். அவங்க யார் தெரியுமா? காரைக்கால் அம்மாவுக்கு மாதொருபாகர். நம்பரடியார் அணைந்தால் நல்ல திருவுமுதளித்தும் செம்பொன்னும் நவமணியும்.